பவணந்தி முனிவரை ஆதரித்த வள்ளல் யார்? சீயகங்கன். யாப்பருங்கல காரிகை நூலில் இடம்பெற்றுள்ள இயல்களின் எண்ணிக்கை எத்தனை? 3. கருப்பொருள்களில் பறவைகள், விலங்குகளின் அன்பை சுட்டுவது எவ்வாறு குறிப்பிடப்படும்? இறைச்சி. நன்னூலில் இடம்பெற்றுள்ள தொல்காப்பிய நூற்பாக்களின் எண்ணிக்கை எத்தனை? 7. கலிப்பா எத்தனை வகைப்படும்? 10. வஞ்சிப்பா எத்தனை வகைப்படும்? 2. தொல்காப்பிய களஞ்சியம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? காப்பா அறவாணன். நான் கண்ட ரஷ்யா என்ற பயண இலக்கியத்தின் ஆசிரியர் யார்? அகிலன். ஒன்றே உலகம் என்ற பயண இலக்கியத்தின் ஆசிரியர் யார்? தனிநாயகம் அடிகள். உலகம் சுற்றிய தமிழன் என்ற பயண இலக்கியத்தின் ஆசிரியர் யார்? சோமலே. மகாமதியர் என்று திருவிக அவர்கள் யாரை பாராட்டினார்? காப்பா செய்குத்தம்பி பாவலர். சொடேச அவதாரம் என்பது எத்தனை நிகழ்வுகளை ஒரே சமயத்தில் நினைவில் வைத்துக் கொள்ளும் திறனாகும்? 16. மதுரை காஞ்சியில் ஒரே நாளில் ஒரு நாள் நிகழ்வுகளை மட்டும் எத்தனை அடிகளில் குறிப்பிட்டுள்ளார்? 354. வீரமாமுனிவர் யாரிடம் திவானாக பணியாற்றினார்? சந்தா சாஹிப். புல்லின் நுனியின் பனித்துளிகள் என்ற கைக்கூ கவிதையின் தொகுப்பின் ஆசிரியர் யார்? அறிவுமதி. ஞானத்தமிழ் புரிந்த நான் என்று தன்னைத்தானே சுட்டிக்கொண்ட ஆழ்வார் யார்? பூதத்தாழ்வார். மகரயாழ் மங்கை என்ற புதினத்தின் ஆசிரியர் யார்? ஜெகசிற்பியன். ஒன்பதாம் திருமுறையில் எத்தனை தலங்கள் பற்றி பாடப்பட்டுள்ளன? 29. சட்டி சுட்டது என்ற புதினத்தின் ஆசிரியர் யார்? ஆர். சண்முகசுந்தரம். தமிழன்பன் என்ற புனைப்பெயரில் தம் கவிதைகளை எழுதியவர் விடிவெள்ளி. நாராயண துரைக்கண்ணன் அவர்கள் லியோ டால்ஸ்டாய் அவர்களின் அன்னா கரீனா என்கின்ற புதினத்தை தழுவி எழுதிய புதினம் எது? சீமாட்டி கார்த்தியாயினி. எழுத்தாளர் சங்கரராம் அவர்கள் காவிரி விவசாயிகளை பற்றி எழுதிய புதினம் எது? மண்ணாசை. ஹெப்சிபா ஏசுதாஸ் அவர்கள் எழுதிய புதினத்தில் ஒன்று குறிப்பிடுக. புத்தம் வீடு. சங்க இலக்கியங்கள் குறிப்பிடும் இரண்டு போர்க்களங்களை குறிப்பிடுக. வெண்ணி பறந்தலை, தலையணங்கானம். சைவ சித்தாந்த சாத்திரங்களின் எண்ணிக்கை எத்தனை? 14. நந்தி மலைச்சாரலிலே என்ற படைப்பின் மூலம் தன்னுடைய எழுத்துலக பயணத்தை தொடங்கியவர் யார்? அம்பை. புத்தர் அடிச்சுவட்டில் என்ற பயண இலக்கிய நூலின் ஆசிரியர் யார்? தி. ஜானகிராமன். நமிழி என்பது எந்த விலங்கை குறிக்கும்? நாய். நாணயங்களை பரிசோதிக்கும் அதிகாரிகளுக்கு என்ன பெயர்? வண்ணக்கன். 221 கிலோமீட்டருக்கு மேல் வீசும் புயலுக்கு என்ன பெயர்? சூப்பர் புயல். சிந்தா நதி என்ற நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது பெற்ற எழுத்தாளர் யார்? லாசா ராமாமிர்தம். முதன் முதலில் நீர்மூழ்கி கப்பல் செய்யத் தொடங்கிய ஆண்டு எது? 1578. இந்து கல்யாணம் என்கின்ற சிறப்பு பெயரை கொண்டவர் யார்? கல்யாண சுந்தரம். திமிங்கலத்தை தெய்வமாக வழிபடும் இந்திய கோயில் எங்கு உள்ளது? குஜராத் மாநிலத்தில் வல்சார் வட்டத்தில் மகுதூம் கிரி என்னும் ஊரில் உள்ளது. சூரியோதயம் என்னும் பத்திரிகையில் பணியாற்றிய தமிழ் புலவர் யார்? பாரதியார். ஹிஜ்ரத் என்பதன் பொருள் என்ன? இடம்பெயர்தல். சோணசைல மாலை என்ற நூல் எத்தனை பாடல்கள் உள்ளன? 100.
செவ்வாழை என்ற சிறுகதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? அறிஞர் அண்ணா. சூரியகாந்தி என்ற கவிதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? நா. காமராசன். வி என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் யாது? பூ. செடியிலிருந்து கீழே விழுந்த நிலை. ஏ என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் யாது? அம்பு. புலவர்களுக்கு ஔடதம் என்று கூறும் நூல் எது? நைடதம். கவுந்தியடிகள் வழிபட்ட தெய்வம் எது? அருகக் கடவுள். வில்லி பாரதம் எத்தனை பருவங்களை கொண்டது? 10 பருவங்கள். முதன் முதலில் பழமொழி என்ற சொல்லை பயன்படுத்தியவர் யார்? மாமூலனார். எனக்கு பிடித்த கதைகள் என்கின்ற தலைப்பின் திண்ணை என்கின்ற இணைய இதழின் கட்டுரைகளை எழுதி வந்தவர் யார்? பாவண்ணன். மழை என்கின்ற நாடகம் யாருடைய முதல் படைப்பாகும்? இந்திர பார்த்தசாரதி. புளூடூத் என்பதன் தமிழ்ச்சொல் என்ன? ஊடலை. தேவலோகத்து கிரிமினல் கேஸ் என்ற நூலின் ஆசிரியர் யார்? காப்பா செய்குத்தம்பி பாவலர். அரியல் என்ற சொல்லின் பொருள் என்ன? தேன். PGTRB Tamil தேர்வு வரை தினமும் 50 கேள்வி பதில்கள் நம் Sun Sara study YouTube சேனலில் வரும். என்னுடைய சிறு உழைப்பிற்கு உங்களின் சப்ஸ்கிரைப், லைக், கமெண்ட், ஷேர் பெரு உதவியாகவும் தூண்டுகோலாகவும் அமையும். நன்றி சகோ.